தளபதி ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காரு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சியில இப்ப தமிழ்நாடு முழுவதும் இருக்க நிர்வாகிகளுக்கு பதவி போடக்கூடிய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தளபதி ஆரம்பத்துல இருந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, ரசிகர் மன்றமா இருந்ததுல இருந்து வேலை செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் கட்சி பதவிகள் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் இன்னைக்கு ஒரு நியூஸ் தளபதியோட காதுக்கு போயிருக்கு. அதாவது நிறைய மாவட்டங்கள்ல கட்சி பதவிகளுக்கு லட்ச லட்சமா பணம் கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான செய்தி பாத்தீங்கன்னா தளபதியோட காதுக்கு போயிருக்கு. முக்கியமா விழுப்புரம் மாவட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது விழுப்புரம் நகர செயலாளர் பதவிக்கு 15 லட்சம் கேட்டதா சொல்லப்படுது. அந்த நியூஸ் பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்தோட வாட்ஸ்அப் குரூப்லயுமே பரவி இருக்கு. இதுல முக்கியமான ஹைலைட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த வாட்ஸ்அப் குரூப்ல புஸ்ஸி ஆனந்தும் இருந்திருக்காரு. சோ இந்த நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப பெரிய பிரச்சனையா மாதிரி தளபதியோட காதுக்கு போயிருக்கு. இது சம்பந்தமா தளபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாராவது பதவிக்கு பணம் வாங்கினா கண்டிப்பா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே நண்பா, தமிழக வெற்றி கழகம் கட்சிக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.